ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 11, shloka number 15 15, பஞ்சதச ஸ்லோகா. இப்போ ஸ்லோகம் படிக்கலாம். அர்ஜுன உவாச்ச பஷ்யாமி தேவாம்ஸ்தவ தேவதேஹே சர்வாம்ஸ்ததா பூதவிசேஷசங்கான் பிரம்மாணமீஷம் கமலாசனஸ்தம் ரிஷீம்ச்ச சர்வான் உரகாம்யச்ச திவ்யான். நாலு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. பாகூத்ர ஏ சாரி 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 இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. சர்வானு ரகாம்ச்ச, சர்வான் ப்ளஸ் உரகாம்ச்ச பிரம்மாணமஷம், பிரம்மாணமீஷம், பிரம்மாணம் ப்ளஸ் ஈஷம் கமலாசனஸ்தம், கமல ப்ளஸ் ஆசனஸ்தம். சமஸ்கிருதம் அன்வயக்கரம் பண்ணின பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. தேவ எம்பெருமானே, தவ உனது, தேகே திருமேனியில், சர்வான் எல்லா, தேவான் தேவர்களையும், ததா அவ்வாறே, விசேஷ பல்வேறு, பூத உயிரினங்களின், சங்கான் கூட்டங்களையும், கமல தாமரையில், ஆசனஸ்தம் வீற்று இருக்கின்ற, பிரம்மாணம் பிரம்மாவையும், ஈஷம் சிவனையும், சர்வான் எல்லா, ரிஷீன் ச ரிஷிகளையும், ஒரு கன்ஜங்ஷன் மற்றும், திவ்யான் தேவ, உரகாம்ச்ச சர்ப்பங்களையும், பஷ்யாமி காண்கிறேன். சம்மரி பார்க்கலாம். எம்பெருமானே, உனது திருமேனியில் எல்லா தேவர்களையும் அவ்வாறே பல்வேறு உயிரினங்களின் கூட்டங்களையும் தாமரையில் வீற்றிருக்கின்ற பிரம்மாவையும் சிவனையும் எல்லா ரிஷிகளையும் மற்றும் தேவ சர்ப்பங்களையும் காண்கிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.